அமைச்சர் பொன்முடி மேல சேறு வீசியதற்காக அப்பாவி மக்களை கைது செய்ய காட்டும் வேகத்தை வேங்கை வயலில் குடிநீர் மலம் கலந்த குற்றவாளிகளை கைது செய்யறதுல திமுக அரசு ஏன் காட்டல அப்படின்னு நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் திமுக அரசின் இத்தகைய கொடும் போக்கு வன்மையான கண்டனத்துக்குரியது அப்படின்னும் விமர்சனம் செய்திருக்காரு. இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள செய்தி அறிக்கையில, தமிழ்நாடு வனத்துறை அமைச்சர் ஐயா பொன்முடி அவர்கள் மீது சேறு வீசியதாக கூறி விழுப்புரம் மாவட்டம் இருவேல்பட்டு கிராம மக்களின் மீது காவல்துறையினர் மூலம் அடக்குமுறையை ஏவி விட்டு வலுக்கட்டாயமா அவங்கள கைது செய்து இழுத்துட்டு போற காட்சிகள் எல்லாம் பெரும் அதிர்ச்சியையும் மிகுந்த மனவேதனையும் கொடுக்குது. சிறிதும் மனசான்றற்ற திமுக அரசின் இத்தகைய கொடும் போக்கு வன்மையான கண்டனத்துக்குரியது. மழை வெள்ளத்தால் கடுமையாக பாதிக்கப்பட்டு வீடுகள், கால்நடைகள், விளைவித்த பயிர்கள்னு எல்லாத்தையும் இழந்து வாழ்வா சாவான்னு இருந்த மக்களை உரிய நேரத்துல சந்தித்து துயர் துடைப்பு உதவிகள் செய்யாத தமிழ்நாடு அரசின் மீதான அரசீற்றத்தின் வெளிப்பாடாக யாரோ ஒருத்தர் அமைச்சர் மேல சேத்த வாரி வீசினதுக்காக வன்மத்தை கொண்டு ஒரு மாத கால இடைவெளிக்கு அப்புறம் அப்பாவி கிராம மக்கள் எல்லாரையும் பொங்கல் விழாவை நிம்மதியா கொண்டாட விடாம குரூர மனப்பான்மையோட கைது செய்து சிறையில் அடைப்பது அப்படிங்கிறது கொடுங்கோன்மையின் உச்சமாகும். வாக்களித்து தேர்ந்தெடுத்த மக்களை அவங்க துன்பப்படும் வேளையில போய் சந்திக்காம மக்களை துயர சேற்றில் தள்ளிய அமைச்சருக்கும் திமுக அரசுக்கும் என்ன தண்டனை கொடுக்கிறது? யார் தண்டனை கொடுப்பாங்க? அமைச்சர் பொன்முடி பொது வாழ்வில் அப்பழுக்கற்ற மனித புனிதரா? மகளுக்காயிரம் அம்மாவுக்காயிரம்னு சொல்லி ஓசி பஸ் அப்படின்னு சொல்லி தமிழ்நாடு மகளிரை இழிவா பேசின ஆளு தானே. மனு கொடுக்க வந்த மூதாட்டிய அவங்க தலையில தாக்குனது மட்டும் இல்லாம நிறைய இடங்கள்ல அதிகார அத்துமீறல்கள்ல ஈடுபட்ட ஒரு நபர் தானே. அப்படிப்பட்ட திமுக அமைச்சர் பொன்முடி மேல திமுக அரசு இது வரைக்கும் என்ன நடவடிக்கை எடுத்திருக்கு? வேங்கை வயல் கிராமத்தில் குடிநீரில் மலம் கலந்த கொடூரர்களை இரண்டு வருஷமாயும் கண்டுபிடிக்கிற திறனற்ற திமுக அரசு அமைச்சர் மேல சேறு வீசியதுக்காக அப்பாவி மக்களை விரட்டி விரட்டி வேட்டையாடுறதுக்கு கொஞ்சம் கூட வெக்கமா இல்லையா? சேறு வீசினவங்களை கைது செய்ய இவ்வளோ வேகம் காட்டுற தமிழ்நாடு காவல்துறை அதுல நூத்துல ஒரு பங்கு வேகத்தையாவது வேங்கை வயலில் மக்கள் பயன்படுத்திய குடிநீர்ல மலம் கலந்த குற்றவாளிகளை கைது செய்யறதுல ஏன் காட்டல? இதுதான் திமுக அரசு கட்டி காக்கும் சமூக நீதியா? இதுதான் திராவிட மாடல் அரசின் இந்தியா வியக்கும் சாதனையா? ஆட்சி அதிகாரம் கையில் இருக்கிற மமதையில ஆணவ போக்கூட திமுக அரசு மேற்கொள்ளும் கொடுங்கோன்மை செயல்கள் அனைத்துக்கும் தமிழ்நாட்டு மக்கள் முடிவுரை எழுதும் நாள் ரொம்ப தூரத்துல இல்ல. அதனால வனத்துறை அமைச்சர் ஐயா பொன்முடி மேல சேறு வீசினதுக்காக சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டுள்ள இருவேல்பட்டு கிராம மக்கள் எல்லாரையும் எந்தவித வழக்கும் பதியாமல் உடனடியாக விடுதலை செய்ய வேண்டும் என வலியுறுத்துகிறேன் அப்படின்னு ஒரு கண்டன அறிக்கையை பதிவு செய்திருக்காரு. அதாவது பெஞ்சல் புயல் காரணமா சென்னை ரொம்ப பயங்கரமான ஒரு பாதிப்புக்கு உள்ளானது இல்லையா? சென்னை மட்டும் இல்ல, தமிழ்நாட்டின் நிறைய பகுதிகள் இந்த புயலால பாதிக்கப்பட்டிருக்கு. அந்த புயலால் பாதிக்கப்பட்ட இடங்களை மேற்பார்வையிட போகும்போது இருவேல்பட்டு கிராமத்துக்கு அமைச்சர் பொன்முடி போயிருக்காரு. அப்போ அங்கிருந்த மக்களை யாரோ ஒருத்தர் பொன்முடி மேல சேற்றை வாரி வீசின சம்பவம் வந்து ரொம்ப பரபரப்பா வந்து பேசப்பட்டது. அந்த சமயம் யார் வீசினாங்க அப்படிங்கிறது வந்து தெரியாமலே இருந்தது. ஒரு சில பேர் சந்தேகத்தின் அடிப்படையில் விசாரிச்சாங்க. அதோட அந்த விஷயம் முடிஞ்சதுன்னு பார்த்தோம். ஆனா இப்போ அதை ரொம்ப பெருசா எடுத்து பொங்கல் பண்டிகை அதுவுமா இருவேல்பட்டு கிராம மக்களை துரத்தி துரத்தி கைது பண்ணிட்டு இருக்காங்களாம். இது உண்மையை கண்டனத்துக்குரிய ஒரு செயல் தான். அந்த சேத்தை வீசும் போதுவே ஆன் the spot react பண்ணி யார் பண்ணாங்க அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிருந்தா அது வேற விஷயம். ஆனா அப்ப அமைதியா விட்டுட்டு எல்லாமே அடங்குனதுக்கு அப்புறம் இப்ப ஏன் வந்து ரியாக்ட் பண்றாங்க அப்படிங்கிறது தெரியல. இந்த சம்பவத்துக்காக திமுக அரசை எதிர்கட்சிகள் எல்லாருமே வந்து பயங்கரமா விமர்சனம் பண்ணி விளாசிக்கிட்டு வர்றாங்க. முதல்வர் ஸ்டாலின் இந்த பிரச்சனையில தலையிட்டு இந்த பிரச்சனைக்கு தீர்வு கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் எல்லாருடைய வேண்டுகோளாவும் இருக்கு.
அன்னபூரணி அரசு அம்மா பக்தி பரவசத்தின் உச்சம். அம்மன் கோவில் சந்து. கேள்வி நாயகன் முக்தாரின் NerukkuNer நிகழ்ச்சியில் அனல் பறக்கும் விவாதம் ஜனவரி பதினெட்டாம் தேதி சனிக்கிழமை காலை பத்து மணி முதல் காணத் தவறாதீர்கள்.
தேசத்தின் நம்பிக்கை மாத இதழ் அப்பா பதிப்பகம் இணைந்து வழங்கும் நேர்மையாளர் சகாயம் ஐஏஎஸ் அவர்களின் அனுபவ பதிவில் கடைசி தறியில் கண்டாங்கி சேலை இப்போது பரபரப்பாக விற்பனையாகிக் கொண்டிருக்கிறது. புத்தகத்திற்கு உடனே அழையுங்கள் ஏழு பூஜ்ஜியம் ஒன்று பூஜ்ஜியம் இரண்டு ஒன்பது எட்டு இரண்டு மூன்று ஆறு ஒன்பது மூன்று ஒன்று ஐந்து பூஜ்ஜியம் ஏழு ஏழு ஒன்று ஏழு மூன்று மற்றும் எட்டு ஒன்பது இரண்டு ஐந்து ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஆறு ஏழு. கடைசி தறியில் கண்டாங்கி சேலை.